ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செம்பருத்தி தண்ணி குடித்தா நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ எது எதுக்கு நல்லதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்பருத்தி தண்ணி வச்சு சாப்பிட்லாம். செம்பருத்தி நேற்றே பறிச்சிட்டு வந்தேன். ஏன்னா நம்மக்கிட்ட செடி இல்லை. பாருங்கள், இது நேற்று இந்த மாதிரி முட்டா பறிச்சிட்டு வந்தேன். இந்த மாதிரி பறிச்சிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி முட்டா பறிச்சிட்டு வந்தேன். இப்போ நல்லா பாருங்கள், இப்படி ஆயிடுச்சு. ஒரு 6 பூ எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு 4 பூ வெடிச்சிருக்கு நல்லா. இன்னொரு 2 பூ இருக்குது. நாளைக்கு செஞ்சு குடிச்சிடலாம். வாங்க இப்போ செய்யலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் சூடாயிடுச்சு. பூ மட்டும் இப்படி தனியாக பிரித்தாச்சு. எல்லாம் போட்டுடலாம். மொத்தம் 4 பூ இருக்குதுல. சூடாக இருக்குது தண்ணி. பாருங்கள், இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் போடல. வெறும் அந்த பூ மட்டும்தான். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இது டீ வச்சு குடித்தாலும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு அது டீ எப்படி வைக்கணும்னு தெரியல. ஸோ அதனால தான் இப்படியே வெறும் தண்ணியில் மட்டும் சூடு பண்ணி குடித்தாலும் நல்லதுன்னு தான் சொன்னாங்க. போதும், இதுவே ஓகே. இப்படியே செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இந்த கலரில் தான் வரும் தண்ணி. ஆவி பறக்குது நல்லா. இதை வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். வடிகட்டியாச்சு, இப்போ குடிக்கலாம். வச்சாச்சு. இது டீ மாதிரி பண்ணி குடித்தா பரவாயில்ல. எந்த ஒரு வாசமும் வரல, டேஸ்ட்டும் இல்லை. ஆனால் உடம்புக்கு நல்லது. சுடு தண்ணி மாதிரி தான் இருக்குது. தாராளமாக குடிக்கலாம். ஆனால் உடம்புக்கு நல்லது. சும்மா நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டு டீ மாதிரி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.